வணக்கம். பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் 9வது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணவர்கள்ல இவர்களும் ஒருவர். இவங்க காஞ்சிபுரம் பட்டு உடுத்திக் கொண்டு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்களாம். இது இரண்டாவது முறையாக காஞ்சிபுரம் பட்டு உடுத்திக் கொண்டு பட்ஜெட்டை தாக்கல் பண்றாங்களாம். இவங்க அதிக நேரம் பட்ஜெட் உரை வாசித்தது 2020ஆம், 2 மணி நேரம் 36 நிமிடங்களாம். குறைவான மணி நேரத்தில் பட்ஜெட்டை வாசித்தது 2024லயாம், 56 நிமிடங்கள் மட்டும்தான் பட்ஜெட் உரையானது நீடித்ததாம். இந்த முறை 1 மணி நேரம் 23 நிமிடங்கள் பட்ஜெட்டை வாசித்திருக்கின்றார்களாம். இதெல்லாம் பட்ஜெட்டினுடைய சுவாரஸ்யங்கள். இந்த பட்ஜெட்டு மூன்று விஷயங்களை அடிப்படையாக வைத்து வாசிக்கப்பட்டது. ஒன்று வளர்ச்சி, இரண்டாவது வேலை வாய்ப்பு, மூன்றாவது உற்பத்தி. இது மூன்றை அடிப்படையாக வச்சு தான் பட்ஜெட்டு இன்றைக்கு வாசிக்கப்பட்டிருக்கிறது. சரி, முதல்லயே எதனுடைய விலையெல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எனக்கு தெரிந்து செல்போன் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அதில் பயன்படுத்தப்படுகின்ற லித்தியம் அயான் பேட்டரி இருக்குல்ல, அந்த பேட்டரி மீது இருக்கக்கூடிய மொத்த வரியும் நீக்கி இருக்கிறாங்க. பேட்டரி உற்பத்திக்கான மூலப்பொருளை இறக்குமதி பண்ணீங்கன்னா அதன் மீது இருக்கக்கூடிய வரியை ஜீரோ ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஜவுளி பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த ஜவுளி உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள் மீது இருக்கக்கூடிய வரியை முற்றிலும் நீக்கியிருக்காங்க. அது இறக்குமதி பண்ணாலும் சரி, உள்ளூர்ல இருந்தாலும் சரி, ஜவுளி உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் மீது இருக்கக்கூடிய வரியை குறைச்சிருக்காங்க. இறக்குமதி வரியும் குறைச்சிருக்கிறாங்க, ஏன் நீக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி காலணி உற்பத்தி, அதற்கான மூலப்பொருளை இறக்குமதி பண்ணீங்கன்னா அதோடைய வரியை முழுவதும் நீக்கியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஜவுளி ஏற்றுமதிக்கான வாய்ப்பு அதிகரிக்குது, விலையும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. காலணி ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது, குறைவதற்கான விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. செல்போன் உற்பத்தி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏற்றுமதி பண்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகரித்து இருக்கிறது. நமக்கு குறைவான விலையில செல்போன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி எந்த மாநிலத்தில எல்லாம் மின்சாரத்துறையானது லாபத்தில் இயங்குதோ, நம்ம தமிழ்நாட்டை வச்சு பேசக்கூடாது. ஏன்னா கிட்டத்தட்ட 1,75,000 கோடி தமிழ்நாடு மின்சார வாரியமானது லாஸ்ல போகுது. அதனால மின் கட்டணமானது தமிழகத்தில் குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா மின்சாரம் உற்பத்திக்கு தேவைப்படுகின்ற எல்லா மூலப்பொருட்களுடைய விலையும் சுத்தமாக குறைச்சிருக்கிறாங்க. நீங்க அணு பொருட்களை இறக்குமதி பண்ணி அணு மின்சாரம் உற்பத்தி செய்வதாக இருந்தாலும் சரி, சோலார் மின்சாரம் உற்பத்தி செய்வதாக இருந்தாலும் சரி, அதற்கான ஒட்டுமொத்த மூலப்பொருட்கள் மீது இருக்கக்கூடிய வரியை நீக்கியிருக்காங்க, இறக்குமதி வரியும் நீக்கியிருக்காங்க. அதனால மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கான செலவு குறையும். அப்போ ஒரு மின் யூனிட்டை நாம வாங்குறதா இருந்தா விலை குறைவா வாங்கலாம். அப்ப விலை குறைவா வாங்கினா நுகர்வோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எந்த மாநிலத்தில் மின்சார துறையானது லாபத்துல போதோ அங்கதான் மின் கட்டணம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி வேற எதுவும் விலை குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. அதோட போதை பொருட்கள் அப்படின்னு குறிப்பிட்ட இனங்கள் இருக்குது. இப்போ சிகரெட் இருக்குது, புகையிலை பொருட்கள் இருக்குது. இவற்றின் மீதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரியை அதிகரித்திருக்கிறாங்க. ஒருவேளை ஆர்டினரியா ஒரு சிகரெட்டை வாங்குறதா இருந்தா இன்னைக்கு ஃபில்டர் சிகரெட் இல்லாம அந்த சிகரெட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபாய் இருக்கலாம் ஒரு சிகரெட்டு. அந்த அளவுக்கு விலை உயர்வானது இருக்க போகுதுங்க. சரி, எந்தெந்த துறைக்கு எவ்வளவு எவ்வளவு கோடிகள் ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு எந்தெந்த மாநிலத்துக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். பாதுகாப்பு துறைக்கு 7.8 லட்சம் கோடி நிதி ஒதுக்கி இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், பாகிஸ்தான் நம்ம பக்கத்தில் தான் இருக்குது, பங்களாதேஷும் நம்ம பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம சுத்தி நேச நாடுகள் இருக்கோ இல்லையோ, பகை நாடுகள் அதிகமாக இருக்குது. அதனால பாதுகாப்பு துறைக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது, 7.8 லட்சம் கோடி. வேளாண் துறைக்கு 1.62 கோடி. ஏன்னா நம்ம நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் வந்து 52% வேளாண் தொழிலைத்தான் நம்ம சார்ந்து இருக்கின்றோம். கொரோனா காலத்தில் வேளாண் தொழிலானது கிட்டத்தட்ட ஒரு 69% அதிகரித்து இருந்தது. ஏன்னா வெளியே வேலைக்கு போக முடியாது, அதனால வேளாண் தொழிலே பாதுகாப்பு என்பதற்காக கொரோனா தருணத்தில் வந்து வேளாண் தொழிலை நம்பி நிறைய பேர் இருந்தாங்க. இப்படி வேளாண் தொழிலை நம்பி இருந்ததுனால தான் நம்முடைய பொருளாதாரமானது சீனா மாதிரி கீழே விழல, அமெரிக்கா மாதிரி கொரோனா தருணத்தில் வந்து நம்முடைய தொழில்துறையானது கீழே விழல. வேளாண் துறை எப்போது பலமா இருக்குதோ அப்போது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய செய்யவே முடியாது. அதுலேயும் எல்லா மாநிலங்களும் இப்போ வாக்குகளை பெறணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இலவசங்களை வாரி இறைக்கிறாங்க. ஸோ உள்கட்டமைப்புக்கும் உற்பத்தி துறைக்கும் அப்புறம் மருத்துவம், சுகாதாரம் இந்த மாதிரி அத்தியாவசிய சமூக நலத்திட்டங்களுக்கு செலவழிக்க வேண்டிய பணங்கள் அத்தனையும் இலவசமாக போகுது. அதனால சாலை கட்டமைப்புலேருந்து வேளாணுக்கு உதவுகின்ற விஷயம் வரைக்கும் யாரும் முன்னெடுப்பதே கிடையாது. இந்த மாதிரி வெறுமனே இலவசங்களுக்கு நாம பணத்தை ஒட்டுமொத்தமாக செலவழிச்சோம்னு வச்சுக்கலாம், மாநிலத்தில் வளர்ச்சியே பார்க்க முடியாது. இப்படி இருக்கின்ற தருணத்தில் நாம் விவசாயத்தை சார்ந்திருந்தாதான் நம்முடைய மாநிலமானது நிலையான வருவாய் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, தொழில்துறையும் வீழ்ச்சி அடையாது. அதனால வேளாண் துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோடி அவர்கள் 1,62,000 கோடி அளவுக்கு ஒதுக்கி இருக்கின்றார். சுகாதாரத்துக்கு 1.04 லட்சம் கோடி. கண்டிப்பாக இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல்ல முடியாத அளவுக்கு புதிய புதிய வியாதிகள் வருது. இரண்டாவது, நம்ம நாட்டில் முதுமையை நோக்கி போகின்ற மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இங்க இருக்கின்ற நோய் வந்து எப்போது மியூட்டேட் ஆகுதுன்னே தெரியல. அப்படியே தன்னுடைய தன்மையை மாற்றிக்கிட்டு என்ன நோயாகவோ உருவெடுத்து விடுகிறது. அதனால புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை, உள்துறை என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம்தான். ஏன்னா உள்நாட்டு பாதுகாப்பு தான் மிக மிக முக்கியம். அதனால இப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் வந்து குறைக்கப்பட்டு விட்டாலும், அர்பன் நக்சல் ஒழிக்கப்பட்டு விட்டாலும், தேர்தலில் வெற்றி பெறத்துக்காக ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளும் மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போடுறாங்க. மாநிலங்களை பிரிஞ்சு போனால் நல்லா இருக்குன்னு கூட பேசுறாங்க. அதனால உள்துறைக்கு 2.55 லட்சம் கோடி. அதனால உள்நாட்டில் குழப்பங்களோ புரட்சிகளோ கலவரங்களோ இல்லாமல் ஒட்டுமொத்தமாக நம்ம மக்களை பாதுகாப்பாக வைக்கணும்னா உள்துறைக்கு அதிக நிதி இருக்கத்தான் தேவை. அப்புறம் எரிசக்தி மற்றும் சுற்றுலாத்துறை, இதுக்கு ரெண்டுத்துக்குமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 1.09 லட்சம் கோடி. எங்க நம்ம நாட்டில் ஒட்டுமொத்தமாக வந்து எங்கெல்லாம் வந்து எரிபொருள் இருக்குதோ அங்கெல்லாம் போய் எரிபொருள் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கெல்லாம் எடுக்காதப்பா அப்படின்னு போராட்டம் நடத்துகிறாங்க. அப்புறம் எரிபொருளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணித்தான் ஆகணும். அதுக்கும் கூடுதலான செலவு தான். அப்புறம் நகர்ப்புற மேம்பாடு 85,522 கோடி, கிட்டத்தட்ட 85,500 கோடி அளவுக்கு நகர்ப்புற மேம்பாட்டுக்காக நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. அப்புறம் கல்வி செலவு 1.9 லட்சம் கோடி. 15,000 பள்ளிகள் தொடங்க போறாங்க, 500 கான்வென்ட்டுகள் தொடங்க போறாங்க. அது மட்டும் இல்லாம 5 ஆயுர்வேத பல்கலைக்கழகங்கள் தொடங்க போறாங்க. நிச்சயமா அது தமிழ்நாட்டில் ஒன்று வரப்போகுது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. போக்குவரத்து துறைக்கு 5.98 லட்சம் கோடி. போக்குவரத்து என்றால் வெறுமனே பஸ் மட்டும் கிடையாது. நம்முடைய மேற்கு வங்காளத்தில் சுற்றுலாவை மேம்படுத்துறதுக்காக பேருந்துகள் வாங்கி விட போறாங்களாம் மத்திய அரசாங்கத்தின் சார்பில். அதுக்காக 5.98 லட்சம் கோடி அளவுக்கு நிதி ஒதுக்கல. ரயில்வே துறை இருக்குது இல்லை, அதனால தான் கிட்டத்தட்ட 5 எக்ஸ்பிரஸ் ரயிலானது போக போகுது. குறிப்பாக சென்னையிலிருந்து பெங்களூர்லேருந்து ஹைதராபாத் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் ட்ரெயினே விட போகிறாங்களாம். ரயிலின் வேகம் அதிகரிக்க போகுதாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஐடி இண்டஸ்ட்ரீஸ், அதுக்காக எவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 75,000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்தது தனிநபர் வருமான வரி உச்ச வரம்பை உயர்த்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் எந்த வித மாற்றமும் இல்லை. அதனால என்னடா இது, சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்குது, வருஷம் வருஷம் நம்ம வரி கட்டிக்கிட்டே இருக்கிறோம், ஒரு 20 லட்சமாக இருந்தா வருஷம் முழுவதும் சம்பாதிக்கிறது வரி இல்லாமல் இருக்கலாமேன்னு சொல்லிட்டு பல பேர் நினைச்சாங்க. ஆனால் 12 லட்சமே என்பது ஒரு பெரிய தொகை தான் இன்னைக்கு நிலைமையில. அதனால 12 லட்சம் ரூபாய் அளவுக்கு வருஷத்துக்கு சம்பாரிச்சிங்கன்னா நீங்க வரி கட்ட வேண்டாம் என்று ஏற்கனவே மோடியை பொறுத்த வரைக்கும் அறிவிச்சிட்டாரு. சரி, இப்போது தமிழ்நாட்டுக்கு ஏதாவது சிறப்பு திட்டங்கள் வந்திருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே ரயில்வே திட்டங்கள் கொண்டு வர போறாங்க.
ஆதிச்சநல்லூர்ல கலாச்சார மையமானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல விஷயம் தானேங்க. ஏற்கனவே அந்த இடத்துல நாம அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டு இருக்கின்றோம். கீழடியை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டார்கள். தமிழனுடைய பாரம்பரியத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு இந்திய அரசாங்கத்துக்கு மனசு இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ ஆதிச்சநல்லூர்ல கலாச்சார மையம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருப்பதனால தமிழனுடைய பாரம்பரியத்தை மத்திய அரசாங்கம் வெளியே கொண்டு வரத்துக்கு முயற்சிக்குது. ஆனா இந்திய அரசாங்கத்துக்கு தேவையான தரவுகளை தமிழக அரசாங்கம் தரல என்பது உறுதியாகும். ஏன்னா கீழடியை புறக்கணிக்கின்ற அளவுக்கு இந்திய அரசாங்கம் ஒன்றும் கேவலமானது கிடையாது. ஆனா கீழடியில் இருக்கக்கூடிய தரவுகளுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை தமிழக அரசாங்கம் தான் கொடுக்கல அப்படின்றது நம்முடைய எண்ணம். அப்புறம் ரயில்வே திட்டங்கள், அந்த ரயில்வே திட்டங்களை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அதற்கு பிறகு செமி கண்டக்டர் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக உலகத்தை ஆளுகிறது. சீனா, தைவான் தான் முதலிடத்தில் இருக்கிறது. எல்லா நாடும் அவங்ககிட்ட தான் வந்து கையேந்தி கொண்டு இருக்கின்றார்கள். செமி கண்டக்டரை உற்பத்தி செய்யறதுக்காக 40,000 கோடி அளவுக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்தியாவில் 3 இடத்துல தொழிற்சாலை, அதில் ஒன்று தமிழகத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பயோ ஃபார்மா, எதன் எதன் மூலமாக மருந்து தயாரிக்கிறோம், ஏன் இயற்கை பொருட்களால் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து தயாரிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு 10,000 கோடி உற்பத்திக்காக ஒதுக்கியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு மின்னணு உற்பத்தி, தமிழ்நாடு மின்னணு உற்பத்தியில முதலிடத்தில் இருக்குது, ஏற்றுமதியிலும் முதலிடத்தில் இருக்கிறது. அந்த மின்னணு உற்பத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக 40,000 கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. உலகத்திலே அதிகமான செல்போன் பயன்பாட்டாளரும் நம்ம தான், அதிக டேட்டா செலவழிக்கிறவங்களும் நாம தான். அதனால மின்னணு உற்பத்தி இன்னும் அதிகரிச்சோம்னா இன்னும் விலை குறையும், ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்றதுக்கும், ரெண்டாவது மின்னணு உற்பத்திக்கான சூழ்நிலையானது இந்தியாவுக்குள்ள இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா தானே இருக்கிறான். அதனால பல நிறுவனங்கள் இங்க வர்றதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அப்புறம் சிறு குறு தொழில் நிறுவனங்களில் ஊக்குவிப்பதற்காக ஒரு 10,000 கோடியை ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்புறம் மூலதன செலவு, வருகின்ற வரி அத்தனையும் செலவு செய்து விட்டால் என்ன பண்றது, அதனால முதலீடா போட்டு வைக்கணும் இல்லையா, அதற்காக 12,02,000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதன் மூலமாக வரி வருவாயும் தாண்டி அரசாங்கத்துக்கென்று தனி வருமானம் வரும். அதன் மூலமாக பட்ஜெட் டெபிசிட் இருக்கு இல்லையா, ஏன்னா சென்ற முறை 4.5 இருந்துதான், இந்த முறை 4.3% டெபிசிட்டை குறைச்சிருக்காங்களாம். அதனால போக போக நாம இந்த பட்ஜெட் பற்றாக்குறையை சுத்தமாக குறைச்சிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பட்ஜெட்ல துண்டு விழுது இல்லையா, அந்த துண்டெல்லாம் நம்ம குறைக்கணும்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி மூலதன செலவு அதிகரிச்சோம்னா பட்ஜெட்டு துண்டு விழாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்க தேவையில்ல, நம்ம கிட்ட வருகின்ற பணத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வடகிழக்கு மாநிலங்களுக்காக சுற்றுலா திட்டங்கள் 5, அது மட்டும் இல்லாம கோயில் நகரங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவமனைகள் மாவட்டந்தோறும் அமைக்க போறாங்க, அதை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் வாகன விபத்து இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்க இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க, அது மீது இருந்த வரியை குறைச்சிருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் டேட்டா சென்டர் இந்தியாவிலே வச்சீங்கன்னா 2047 வரைக்கும் டேட்டா சென்டர் அமைக்கிறவனுக்கு வரியே கிடையாது. இது ஒரு நல்ல விஷயங்கள் தான். நாம செல்போன் பயன்படுத்தலாம், இல்ல மின்னணு கருவி எது பயன்படுத்தினாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய தரவுகள் ஏதோ ஒரு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு தெரியாது. அதனால நம்ம நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த தரவுகளும் நம்ம நாட்டிலேயே ஸ்டோர் பண்ணா நல்லா இருக்கும் என்பதனால எவனா ஒருத்தன் டேட்டா சென்டரை நம்ம நாட்டிலேயே நீங்க தொடங்குனீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமா அவனுக்கு 2047 வரைக்கும் குறிப்பா 22 வருஷங்கள் வரி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். டேட்டா சென்டரை கூகுள் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவில் அமைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றவங்க யாராவது வந்து அந்த மாதிரி அமைப்பதா இருந்தாலும் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தென்னை விவசாயிகள் அவங்களுடைய மேம்பாட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஊக்குவிக்கும் திட்டத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே காலணி மற்றும் ஜவுளித்துறைக்கு தேவையான நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. மூலப்பொருட்களை இறக்குமதி பண்ணீங்கன்னா அதுக்கான வரி மொத்தம் கிடையாது. அதுக்கப்புறம் புற்றுநோய்க்கு தேவைப்படுகின்ற மருந்து பொருட்கள் 17 மீது இருக்கக்கூடிய வரியை சுத்தமாக குறைச்சிருக்கிறாங்க. அதனுடைய விலையானது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே 5 ஆயுர்வேத பல்கலைக்கழகம் தொடங்க போறாங்கல்ல, அதுல ஒன்று தமிழகத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காக்காரன் சீனாக்காரன் நம்ம மீது பழி போட்டுக்கிட்டே இருக்கிறான். என்ன பழியை போட்டுட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் வந்து பல தொழிற்சாலைகள் இருக்குது, அதுல ரசாயன தொழிற்சாலையும் இருக்குது, அதுக்கப்புறம் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலை இருக்குது. அதுல இருந்து நிறைய கரி வாயுவானது வெளியாகுது. அவ சுத்திகரிக்காமையே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுறாங்க. அதனால உலகத்திலேயே அதிகமான கார்பன் உமிழ்வு இந்தியா கிட்ட தான் இருக்குது. அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்க. அதற்காக ஒரு 20,000 கோடியை நம்ம மோடி அவர்கள் ஒதுக்கி இருக்கின்றார். 2070க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே வந்து கார்பன் இல்லாத ஒரு நாடாக உருமாற்றப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான ஒரு முன்முயற்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் நிதிக்குழு, அந்த நிதிக்குழு என்ன பரிந்துரைத்ததோ அது அப்படியே இப்போ பட்ஜெட்ல ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதன் மூலமாக மாநிலங்களுக்கான வரி பகிர்வு 1.4 லட்சம் கோடி அளவுக்கு இருக்கும். ஆனா தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கமானது நிதியை பகிர்ந்து கொடுப்பது 42% இருக்குது. 42% இருந்தாலும் வந்து சேர்றது 41% தான். அதனால நீங்க 50% உயர்த்துங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நிதிக்குழுவானது ஏப்பா இந்த 42% போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க சும்மா சொல்ல மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில முதலமைச்சரும் கூப்பிடுவாங்க, உட்கார வச்சு பேசுவாங்க. மாநில முதலமைச்சர்களோ இல்ல மாநில நிதியமைச்சர்களோ என்ன பரிந்துரைக்கிறாங்களோ அந்த பரிந்துரையின் அடிப்படையில தான் நிதிக்குழுவானது ஏம்பா இந்த மாதிரி மாநிலங்களுக்கு இந்த அளவுக்கு நிதி போதும் அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. அதைத்தான் மத்திய அரசாங்கத்திட்ட சொல்லுவாங்க. மத்திய அரசாங்கம் பட்ஜெட்ல அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும். அப்படிதான் வந்து 42% இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஐடி துறைக்கு அது மேம்படுத்துவதற்காக 40,000 கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து ஐடி ஃபீல்டில் தான் நிறைய பேர் படிக்கிறாங்க. அதனால இளைஞர்களை மையப்படுத்தி ஐடி ஃபீல்டுக்காக வந்து 40,000 கோடி ஒதுக்கி இருப்பதாக தெரிகிறது. அதுக்கப்புறம் விவசாய மேம்பாட்டுக்காக அதை கணினிமயமாக்கப்படுகின்ற திட்டத்தையும் கொண்டு வர போறாங்களாம். மொத்தமாக கல்வி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா 5%லேருந்து 2% குறைக்கின்றார்களாம். அது மட்டும் இல்லாம மருத்துவ கல்வி கட்டணம், ஒருவேளை மெடிக்கல் படிச்சிருந்தீங்கன்னா அதற்கான வரியும் வந்து பாத்தீங்கன்னா குறைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பொதிகை மலையேற்றம், நீங்க மலை ஏறுகின்ற வீரர்களாக இருந்தீங்கன்னா உங்களை ஊக்குவிப்பதற்காகவே வந்து பாத்தீங்கன்னா திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்களாம். பொதிகை மலை என்கின்ற பொழுது நிச்சயமா நம்ம தமிழ்நாடு தான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இது தேர்தலுக்கானதா என்பதை பற்றி நமக்கு தெரியல. அது மட்டும் கிடையாது, விளையாட்டு பொருட்கள் நம்ம நாட்டிலேயே உற்பத்தி பண்ணணுமா, அதற்கான தொழிற்சாலைகள் தொடங்க போறாங்களா, அதற்கான ஒரு திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வர போறாங்களாமே. ஏன்னா இன்னைக்கு எவன் வெளியே போய் விளையாடுறான், எல்லாமே வந்து செல்போன்லேயே விளையாடுறான். அதனால எனக்கு தெரிஞ்சு மும்பையில தான் நினைக்கிறேன் இந்த கேமிங்கை உருவாக்க போகின்ற தொழிற்சாலை அமைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம எங்கெங்கெல்லாம் சிப்காட் இருந்ததோ அவையெல்லாம் பழசா போயிடுச்சுன்னா மீண்டும் மீட்டெடுக்கக்கூடிய அந்த திட்டங்களை கொண்டு வர போறாங்க. நான் எதெல்லாம் கூர்ந்து கவனிச்சனோ அதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்.
சாரி, ரெண்டு விஷயங்களை மறந்துட்டேன். ஒன்று, மாவட்டந்தோறும் தோழி விடுதிகள் மாணவிகள் தங்கி படிப்பதற்கான ஹாஸ்டலை வந்து தொடங்க போகிறாங்களாம். ரெண்டாவது, புலிக்காட்டில் வந்து பறவைகளை பார்வையிடுவதற்கு அங்கங்கே கண்காணிப்பு கோபுரங்களும் பார்வையிடுகின்ற கோபுரங்களும் அமைக்க போகிறாங்களாம். இது ரெண்டுத்தையும் நான் மறந்துட்டேன்.
மற்றபடி ஏதாவது விட்டு போயிருந்தா அடுத்தடுத்த வீடியோவில் சேர்த்து பேசலாம். இந்த பட்ஜெட்டு ஆக்கப்பூர்வமாக இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகளை ஒரு அரசாங்கத்தினால முழுமையாக பூர்த்தி செய்திட முடியாது. ஒவ்வொரு தருணத்திலும் எது விடுபட்டதோ அதை அடுத்தடுத்த பட்ஜெட்ல கொண்டு வருவாங்க. நாம இந்த பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். அதுல இந்த துறைக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த துறையில பல்வேறுபட்ட திட்டங்களுக்கு நிதியை பிரிச்சு கொடுத்துருப்பாங்க, பல்வேறுபட்ட துறைகளுக்கு உட்துறைகளுக்கு பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் விரிவாக நம்ம போக போக பேசலாம், இல்லை ஊடகத்தில் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பட்ஜெட் பற்றி எனக்கு தெரிந்ததை நான் சொன்னேன். எதாவது விட்டு போயிருந்தா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி.